Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்க. அது மட்டும் இல்லை, இந்த நாளுக்கு இன்னொரு தனி சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஆனி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமைங்க இது. அடுத்த வெள்ளிக்கிழமை நமக்கு ஆடி மாதம் பிறந்துடும். ஸோ ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இந்த ஆனி மாதம் அப்படின்றது ஆஷாட மாதம், ஆஷாட நவராத்திரி வந்தது. அது மட்டும் இல்லைங்க, திருமஞ்சனம், ஆனி திருமஞ்சனம், நடராஜரோட வழிபாடு, இப்படி நிறைய விஷயங்கள் இந்த ஆனி மாதத்தில் நடந்தது இல்லைங்களா? அப்படிப்பட்ட இந்த ஆனி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாம் மகாலட்சுமி தாயாருக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்ச நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதோட நம்மை தேடி அனைத்து விதமான நன்மைகளும் வந்து சேரும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அது என்ன தீபம், அது எப்படி ஏற்றணும், அதை வந்து எந்த நாளில் ஏற்றணும் அப்படின்னா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உண்மையிலே இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அது வந்து ஒரு மங்களகரமான நாள். அதிலும் குறிப்பாக பெண் தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த கிழமை தான் இந்த வெள்ளிக்கிழமை. இதோடு மட்டும் இல்லாமல் பணம் தொடர்பான எல்லா பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை வழிபாட்டை தொடர்ந்து செய்யணுங்க. அதிலும் குறிப்பாக சுக்கிர ஓரையில் வழிபாடு செய்யும்போது சுக்கிர பகவானோட அருளும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த டைமிங்கில் நம்ம வந்து வழிபாடு செய்யும்போது நமக்கு சாதாரண டைமில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஒரு 100% நமக்கு வந்து நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, சுக்கிர ஓரையில் வழிபாடு செய்யும்போது அதை விட 2 மடங்கு பலன் அதிகமாக கிடைக்குங்க. பொதுவாக சுக்கிர ஓரை அப்படின்றது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 இந்த டைமிங்கில் பண்ணலாம். இந்த டைமிங்லலாம் பண்ண முடியாது அப்படின்றவங்க மாலை 6 மணிக்கு மேலே வழிபாடு செய்யலாங்க. மாலை 6 மணிக்கு மேலே வழிபாடு செய்கிறதுமே சுக்கிர ஓரையில் வழிபாடு செய்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயார் வீதி உலா வருவாங்களாம். யார் வீட்டில் தீபம் ஏற்றி மந்திரங்கள் சொல்லி அந்த கற்பூர வாசனமும் ஊதுவத்தி வாசமும் யார் வீட்டில் வருதோ அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி தாயார் வருவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதனால தான் மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து கடைக்கு போயிருந்தேன்னா எங்கள் கடைக்கு அங்கே வந்து தாமரை பூ இருந்ததுங்க. ஏதோ மாலைக்கு ஆர்டருக்காக வாங்கியிருக்காங்க. அதுலேருந்து ஒரு 2 பூ எடுத்துகிட்டு வந்து மகாலட்சுமி தாயாருக்காகவே அந்த பூ காத்துட்டு இருந்த மாதிரி இருந்தது. 2 பூ எடுத்துகிட்டு வந்து அதை தான் வச்சு இன்றைக்கி அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. நிறைய பேர் கேட்குற கேள்வின்னா, நீங்கள் வந்து அந்த மேடையில் வச்சு ஏற்ற மாட்டீங்களா, கீழே இறக்கி வச்சு தான் ஃபோட்டோ வச்சு நீங்கள் தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து நின்றுக்கிட்டே செய்ய முடியாதுங்க. நின்றுக்கிட்டே செஞ்சால் அது ஒரு திருப்தி எனக்கு கிடைக்காது. அதனால தான் கீழே ஒரு மணப்பலகை போட்டு அதுக்கு மேலே ஒரு நல்ல துணி விரித்து அதுக்கு மேலே ஃபோட்டோ சிலைகள் இதெல்லாமே வச்சு நம்ம உட்காந்துட்டு அர்ச்சனை பண்ணுறதுக்கு எனக்கு வந்து வசதியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் நான் ரெடி பண்ணுறேன். அதனால் வந்து நின்றுக்கிட்டே செஞ்சால் தப்பான்னு கேட்டால் அது அவங்கவுங்களுடைய விருப்பம், நேரத்தை பொறுத்தது. நமக்கு கொஞ்சம் நேரம் இருக்குது அப்படின்றதுனால நான் பொறுமையாக செஞ்சுக்கிறேங்க. உட்காந்துட்டு செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால தான் செய்கிறேன். இப்போ வந்து ஒரு பக்கம் இந்த கல் உப்பு பரிகாரம் 27 வெள்ளிக்கிழமை வந்து 27 5 ரூபாய் நாணயம் வெள்ளிக்கிழமையில அந்த உப்பு மேலே வச்சுட்டே வரணுங்க. நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா 27 வாரம் முடியறதுக்குள்ளே நம்ம என்ன வேண்டுதல் வச்சோமோ அது கண்டிப்பாக நடந்துரும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன். இது வந்து 21வது வாரம், இன்னும் 6 வாரம் இருக்குங்க. அதே போல் அந்த பணவசிய சொம்பு நேற்று பௌர்ணமிக்கு வச்சு வழிபாடு செஞ்சேன். அது கொஞ்சம் பவராக இருக்கும், இன்னும் கொஞ்சம் பவர் ஏற்றலாம் அப்படின்றதுக்காக அது பக்கத்தில் மகாலட்சுமி தாயார் பக்கத்தில் வச்சுட்டேன். அதே போல் மகாலட்சுமி தாயார் பெருமாள் அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு, என்னதான் நம்ம என்ன பூ வச்சாலுமே ஒரே ஒரு துளசி இலையாவது பெருமாளுக்கு வைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அது மட்டும் இல்லை, தொடர்ந்து நம்ம 3 நாட்களுமே விசேஷமான நாட்களாக வருது. வியாழக்கிழமை வந்து பௌர்ணமி வந்ததுங்க. வெள்ளிக்கிழமை வந்து எப்பவும் போல் வழிபாடு செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆனி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை, மறுநாள் சனிக்கிழமை வந்து திருவோணம் விரதமும் வருது. அது மட்டும் இல்லை, அபிஜித் நட்சத்திரம் முகூர்த்த நேரமும் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி விசேஷமான நாட்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறது. தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கலாங்க. எளிமையான முறையில் கூட வழிபாடு செஞ்சுக்கலாம். ஒரு ஸ்பெஷல் தீபம் ஏற்றுறதுக்காக கற்பூரவள்ளி இலை மேலே 2 அகல் தீபம் வச்சு நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. இப்போ மகாலட்சுமி தாயாரோட அருள் கடாட்சம் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இது ஒரு ஸ்பெஷல் தீபத்துக்கு தேவையான பொருட்கள். ஒரு அகல் விளக்கு எடுத்துட்டு அதில் வந்து பண வசியத்தை செய்யக்கூடிய பொருட்கள், பண ஆகாஷ்ண பொருட்கள் அப்படின்னே சொல்லலாம் இதை. அதை வந்து வெந்தயம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, இந்த 5 பொருள், பட்டைங்க, இந்த 5 பொருள் வச்சு தான் இன்றைக்கி வந்து இந்த தீபத்தை ஏற்ற போகிறோங்க. இதெல்லாமே ஒரு அகல் விளக்கில் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெந்தயம், ஒரு 2 துண்டு பச்சை கற்பூரம், 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு 2லேருந்து 3 துண்டு பட்டை. இது வந்து எந்த பட்டையை வேணால் எடுத்துக்கலாங்க. சுருள் பட்டையை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பட்டையை எடுத்துகிட்டு நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் முழு மனசோடு நினச்சிட்டு நம்மளுடைய சுமைகள் அனைத்துமே விலகணும், கஷ்டங்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கணுங்க. இந்த மாதிரி வேண்டி முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஒயிட் கலர் காட்டன் துணியோ அப்படி இல்லைன்னா வந்து மஞ்சள் கலர் காட்டன் துணி, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு இந்த பொருட்களை எல்லாம் நாம் வந்து பிரார்த்தனை பண்ணோம் இல்லையா, இந்த பொருட்களை எல்லாம் அந்த காட்டன் துணி மேலே அப்படியே போட்டு அதை ஒரு முடிச்சு மாதிரி கட்டிக்கணுங்க. இப்போ பட்டை பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னா அதை உடச்சி கூட போட்டுக்கலாம். அதே போல் பச்சை கருப்பத்தையும் உடச்சி போட்டு ஒரு மூட்டை மாதிரி கட்டி ஒரு அகல் விளக்கு எடுத்துகிட்டு அகல் விளக்கில் அந்த மூட்டையை வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து நெய் விடணுங்க. இதுக்கு நெய் மட்டும்தான் விடணும், வேறு நல்லா நல்லா விடக்கூடாது. நெய் விட்டு இந்த தீபத்தை ஏற்றணுங்க. இந்த தீபம் ஃபுல்லாக எரிஞ்சு முடியணும். அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் கற்பூரம் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அது எரியத்துக்கு கொஞ்சம் தாமதம் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து நெய் விட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சோம் அப்படின்னா அது நல்லாவே எரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் எரியாத மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் பச்சை கற்பூரமோ இல்லை பூங்கற்பூரமோ ஏதாவது வச்சிங்க அப்படின்னா அந்த தீபம் அந்த அதில் நாம் வச்சிருக்க பொருட்களெல்லாம் எரியணுங்க. எரிஞ்சு அதனுடைய புகை வந்து நம்ம வீடு ஃபுல்லாக பரவுச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து நல்லது நடக்கும். இந்த தீபத்தை எப்பெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் ஏற்றலாம். எந்த டைமிங்கில் ஏற்றணும் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சுக்கிர ஓரையில் ஏற்றலாம். காலையில் சுக்கிர ஓரை 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9, இந்த 3 டைமிங்கில் ஏற்றலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு தினமுமே வருங்க. அந்த நேரம் வந்து 11:45 12:15 வரைக்கும். இந்த டைமில் ராகு காலம் யமகண்டம் எதுவுமே பார்க்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. அந்த தினமும் வர அபிஜித் நட்சத்திர நேரத்திலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த 2 டைமிங்கே எங்களால் முடியல அப்படின்ற பட்சத்தில் வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே 9 மணிக்குள்ள அந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் நல்ல பலனை நமக்கு தருங்க. ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, தினமுமே வர அபிஜித் நட்சத்திர நேரம் 11:45 12:15 வரைக்குமே இந்த டைமிங்கில் ராகு காலம் யமகண்டம்லாம் வருமே, அப்போ அது பார்க்க வேண்டாமானா அது பார்க்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. அந்த டைமிங்க்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்கிறோம் அப்படின்னா இந்த தினமுமே வர அபிஜித் நட்சத்திர நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கினா நல்ல பலன் கிடைக்கும். இந்த டைமிங்கில் பண்ணலாம். ஏதாவது ஒரு நல்ல விஷயமா பேச போகிறோம், இல்லை வந்து வீடு விஷயமா பேச போகிறோம் அப்படின்னா இந்த டைமிங்கில் போகிறது நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து தீபம் ஏற்றிட்டாங்க. தீபம் ஏற்றிட்டு மகாலட்சுமி தாயாரோட மந்திரங்கள் ஏதாவது சொல்லி வழிபடலாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாம். அது நம்மளுடைய விருப்பங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை இன்னைக்கு சொல்லி இந்த தீபத்தை ஏற்றணுங்க. நம்ம வந்து ஒரு மூட்டையாக கட்டி கட்டி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தீபத்தை ஏற்றணுங்க. முதல்ல வந்து அந்த நெய் உருகி உருகி கொஞ்சம் நல்லா ஊறச்சு. நான் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு நிலவாசலில் பூஜை பண்ணிட்டு வரத்துக்குள்ளே ஓரளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா ஊறி இருக்குது. இருந்தாலுமே கொஞ்சம் அது எரியறதுக்கு டைம் எடுத்துக்கிச்சுங்க. ஸோ அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் அதில் பச்சை கற்பூரமும் சேர்த்து அதுக்கப்புறம் தாங்க நல்லா எரிய ஆரம்பிச்சுது. இன்றைக்கி நெய்வேத்தியமாக பழங்கள் வச்சுருக்கிறேன்.
பாயசம் வச்சுருக்குறேங்க. இதுதான் இன்றைக்கி நைவேத்தியமாக வச்சுருக்கோம். பொதுவாக வெள்ளிக்கிழமையில் பால் பாயசம் செஞ்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்றவங்க ஒரு கிளாஸ் பால், ஏலக்காவும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் கல்கண்டம் சேர்த்த பாலை நைவேத்தியமாக வைக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம் தாங்க. ஆனால் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு நைவேத்தியங்களும் ரொம்ப பிடித்தமான நைவேத்தியங்களாக இருக்கும் இல்லைங்களா? அதில் வந்து முதல்ல மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கு பிடித்தது அப்படின்னா வெள்ளை நிற பொருட்கள் இருக்கிற இனிப்பு சேர்த்த பொருட்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமியோட மந்திரம் சொல்லிட்டு இந்த 5 ரூபாய் நாணயம் நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வச்சுட்டே வரேன் பார்த்தீங்களா, அதையும் வந்து மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த உப்புக்குள்ளே அந்த 5 ரூபாய் நாணயம் வச்சுட்டேங்க. இது வந்து ஒரு சிலர் கேட்குறாங்க புதைச்சி வைக்கணுமா அப்படின்னு சொல்லி. புதைச்சி வைக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. உப்புக்கு மேலே அப்படியே நம்ம தொடர்ந்து வச்சுக்கிட்டே வரலாம். 27 வாரம் 27 நாணயங்கள் அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ பூக்களால் நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. நமக்கு என்னென்ன மந்திரங்கள் தெரியும், சுக்கிர பகவானோட மந்திரம், மகாலட்சுமி தாயாரோட மந்திரம், பெருமாள் மந்திரம், இப்படி நமக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லி வழிபாடு செய்யலாம். மந்திரங்கள் எதுவுமே தெரியலனாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. இப்போது சுக்கிர பகவான் அப்படின்னா ஓம் சுக்ராய நமக. இப்போ மகாலட்சுமி தாயார்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி போற்றி. பெருமாளோட மந்திரம்னா ஓம் ஸ்ரீ நாராயணாய போற்றி, ஓம் நமோ வாசுதேவாய போற்றி. இந்த மாதிரி அவங்களுடைய பேர்கள் முதல்ல ஓமும் கடைசியில் போற்றியும் சேர்த்துட்டோம் அப்படின்னா அதுவே ஒரு மந்திரங்க. அதே போல் இந்த வெள்ளி நாணயம், 8 நாணயம் வாங்கினா பரிகாரம்லாம் செஞ்சது போக ஒரு 5 நாணயம் இருக்குது. அதோட கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு அந்த வெள்ளி டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருக்குறேங்க. அதனாலேயும் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வழிபாடு நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேன். நாளைக்கு வந்து திருவோண நட்சத்திரங்க. நாம் வந்து பெருமாளுக்கு ஏகாதசி திதி அன்னைக்கு விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதை விட பல மடங்கு பலன் வந்து இந்த திருவோண நட்சத்திரத்தில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா, திருவோண நட்சத்திர விரதம் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பெருமாளோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த தீபம் நல்லா எரிய ஆரம்பிச்சிடுச்சுங்க. கொஞ்சம் கம்மியாக எரிஞ்சுது அப்படின்னா கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிட்டேன். இந்த தீபம் எரியும் போது எனக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு தோற்றம் எனக்கு தெரிஞ்சுது. உங்களுக்கு எப்படி தோணுது, உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கடைசியாக எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. இந்த திருவோண நட்சத்திரம் அப்படின்றது 27 நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட தெய்வம் வந்து அனுகிரகம் தரக்கூடிய தெய்வமாக இருக்கும். அந்த வகையில் பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரமாக இருக்கிறது தான் இந்த திருவோண நட்சத்திரம். அப்படிப்பட்ட திருவோண நட்சத்திரம் அப்படின்றது பெருமாளுக்குரிய கிழமையான சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கிறது இன்னுமே கூடுதல் சிறப்பை தருங்க. பொதுவாகவே வந்து சனிக்கிழமையில பெருமாளை வழிபாடு செஞ்சால் நல்ல பலன் கிடைக்கும். பெருமாளுக்குரிய நட்சத்திரம் இந்த திருவோண நட்சத்திரத்தோடு வந்திருக்கக்கூடிய இந்த சனிக்கிழமை நம்ம மிஸ் பண்ணலாமா? ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய பெருமாள் தான் எல்லா செல்வங்களையும் நமக்கு தரக்கூடிய தெய்வமாக இருக்கிறார். பணக்கார கடவுள் அப்படின்னால அது பெருமாள் தாங்க. பெருமாளை முழு மனசோடு யார் ஒருத்தர் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு சனி பகவானால ஏற்படக்கூடிய தோஷங்கள் போறதோடு செல்வ செழிப்பிற்கு எந்த குறையும் வராது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சனிக்கிழமையோடு பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வரும்போது அந்த நாளில் பெருமாளை நம்ம மறக்காமல் வழிபாடு செய்யணுங்க. அப்படி வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கற்பூரவள்ளி இலை மேலே கொஞ்சம் கற்பூரமும் கொஞ்சம் கிராம்பும் வச்சு கற்பூரம் ஏற்றி வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு ஒவ்வொரு மூலை முடுக்கிலெல்லாம் காமிச்சிட்டு பூஜையை வந்து நல்லபடியாக நிறைவு செஞ்சுட்டேங்க. நான் ஏற்றி வச்ச அந்த தீபமும், அதாவது ஒரு ஸ்பெஷல் தீபம் ஏற்றணும் பார்த்தீங்களா, அந்த தீபமும் நல்லா எரிஞ்சிட்ருக்குங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கிட்டத்தட்ட நான் அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வர வரைக்குமே ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே அந்த தீபம் எரிஞ்சிட்டு இருந்தது. நம்ம ஊற்றுற நெய் தீபம் ஏற்றணும் அப்படின்னா அது வந்து நல்லா நின்று, கொஞ்சமாக ஊற்றினாலுமே நல்லா நின்று எரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அது அப்படியே நல்லா எரிஞ்சிட்டு இருந்ததுங்க. மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இன்றைக்கி பூஜை வந்து நல்லபடியாக நிறைவு செஞ்சுட்டேங்க. நாளைக்கு பெருமாள் வழிபாடு செய்கிறவங்க வந்து காலையில் குளிச்சுட்டு வழிபாடை தொடங்கலாம். விரதம் இருக்கிறது இருக்காது அவங்கவுங்களுடைய உடல்நிலையை பொறுத்ததுங்க. ஒரு சிலர் வந்து வெறும் தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. ஒரு சிலர் துளசி தீர்த்தம் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து எளிமையாக இந்த லிக்விடு கஞ்சியோ இல்லை வந்து ஜூஸோ குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. அது அவங்கவுங்களுடைய உடல்நிலையை பொறுத்ததுங்க. வீட்லேயே எளிமையாக வழிபாடு செய்யலாம். வீடு வந்து சுத்தபத்தமாக தான் இருக்கும். ஏன்னா வியாழன் வெள்ளி நமக்கு தொடர்ந்து விசேஷமான நாட்களாக வர்றதுனால அழகாக பெருமாள் படத்துக்கு வந்து துளசி இலை சாத்துங்க. சிலை வச்சுருந்தாலுமே துளசி இலையால் அழகாக அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியம், பெருமாளுக்கு வந்து இந்த லட்டு மாதிரியான இனிப்பு நெய்வேத்தியம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் நமோ வெங்கடேசாய நமக அப்படின்ற மந்திரத்தை 108 தரம் சொல்லி நம்ம வந்து விரதத்தை முடிச்சுக்கலாங்க. ஒருவேளை கோவிலுக்கு போகிறதா இருந்தால் துளசி மாலை வாங்கிட்டு போகலாங்க. அதே போல் மகாலட்சுமி தாயாருக்கு 2 தாமரை பூ வாங்கிட்டு போகலாம். துளசி மாலையை வந்து பெருமாளுக்கு சாத்திட்டு 2 தாமரை பூ வந்து ஒன்று அம்பாளுக்கு சாத்திட்டு ஒன்று வந்து அம்பாள் பாதத்தில் வச்சு கொடுக்க சொல்லி அதை பத்திரமா எடுத்துகிட்டு வந்து வீட்டில் பட்டு துணி இருந்ததுன்னா அதில் வச்சு நம்ம வந்து மணி பாக்ஸில் போட்டு வைக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தரும். கோவிலில் இருந்தாலும் உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை ஓம் ஸ்ரீம் நமோ வெங்கடேசாய நமக அப்படின்ற மந்திரத்தை 108 தரம் சொல்லிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வீட்டுக்கு வரலாம். வரும்போது கண்டிப்பாக வந்து கல்லுப்பு பாக்கெட்டு மஞ்சத்தூளும் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக நம்ம உப்பு பானையில் அதை சேர்த்துடலாங்க. அந்த துளசி இலைகளை வந்து நம்ம பீரோவில் வச்சிடலாம். மஞ்சத்தூளை வந்து நம்ம டெய்லி பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் பூஜைக்குன்னு தனியாக வந்து மஞ்சத்தூள் விற்பாங்க இல்லைங்களா, கஸ்தூரி மஞ்சள், அதை வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா பூஜைக்கு பயன்படுத்திக்கலாங்க. இப்போ வந்து தீபமெல்லாம் நல்லா எரிஞ்சு முடிஞ்சிடுச்சு பாருங்கள். அந்த தீபம் எரியும் போது இப்படி ரெண்டு பிணைஞ்சா மாதிரி எரிஞ்சுது பாருங்கள். எனக்கு வந்து மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் சேர்ந்து அந்த தீபத்துக்குள்ளே இருந்த மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு தெரிஞ்சுது. உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம வந்து வீட்டில் பூஜை செய்யும் போது நல்ல வாசலாக நம்ம ஏற்றி வச்சிருக்கிற தீபம் அணையாமல் இருக்கணுங்க. அழகாக அணையாமல் இருந்தது. இன்றைக்கி ரொம்ப மன திருப்தியாக இருந்ததுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நான் எப்படி வழிபாடு செஞ்சேன், அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு திருவோண நட்சத்திரத்தில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. என்னுடைய பூஜை வழிபாட்டு முறைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை பிடிக்கலையா? பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், பிடிக்கலைன்னா பிடிக்கலன்னு சொல்லுங்கள், என்ன பிடிக்கலன்னு சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறேங்க. இப்படி தான் இருக்குது என்னுடைய பூஜை அறை. நம்ம ஏற்றி வச்சோம் பார்த்தீங்களா ஒரு ஸ்பெஷல் தீபம், அது நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டுங்க.
மறுநாள் காலையில் எழுந்து அதை வந்து நம்ம துளசி செடிக்கு கீழேயோ அப்படி இல்லைன்னா புனிதமான செடிகளுக்கு கீழே அதை வந்து போட்டுட்டு அந்த விளக்கை கழுவி நம்ம மறுபடியும் பயன்படுத்திக்கலாங்க. இந்த ஸ்பெஷலான தீபத்தை மாதத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏற்றுறது நல்லா பலனை தருங்க. இன்றைக்கி வந்து வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.